என் செல்ல குழந்தையே, இன்றிரவு நீ நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை ஒரு முறை சொல்லிவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க நினைக்கிறதோ அவை எல்லாவற்றையுமே நீ சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் உன்னை தேடி வர வேண்டிய நேரம். இந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாகவே கொடுக்க வேண்டிய நேரம். நீ விரும்பியது எல்லாமும் நீ விரும்பியபடியே உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். எல்லா நிலைகளிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ ஒவ்வொன்றையும் பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகச் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களையும் காயங்களையும் கடந்து நமக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அது சரியாகவே நமக்கு நடக்கத்தான் வேண்டுமல்லவா? நாம் எப்பொழுதுமே நம் வாழ்க்கையின் மீதும் நம் மீதும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தால் மட்டும்தான் அது நமக்கான பலன்களை சரியான நேரத்தில் நாம் விரும்பியது போல நமக்கு கொடுக்கும். இல்லாது போனால் நாம் ஆசைப்படுகின்ற எந்த ஒரு விஷயங்களும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். என் பிள்ளையே, எல்லாமுமே என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பது போல இனி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ சரியாகவும் தரமாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. எந்த இடத்திலும் நீ நான் கொடுத்த பாக்கியத்தை தவிர்த்து விடாதே. எந்த இடத்திலும் உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ விட்டு விடாதே. அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற நேரங்களாக இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதையுமே விட்டு விடாமல் உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ உறுதியாக பெற்றிட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலும் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியானபடி நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உனக்கு போகட்டும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டங்கள் நடக்கட்டும். என் பிள்ளையே, இன்று மட்டுமல்ல, இந்த மாதம் முடிய வேண்டுமல்லவா? புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ ஒரு முறை சொன்னால் போதும். இன்று உனக்கு இந்த வார்த்தைகள் கிடைக்கவில்லை, இந்த வாக்கினை நான் கேட்கவில்லை, நாளை தான் கேட்டேன் என்று நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையிலும் இருந்து உனக்கு மிகச் சரியான புரிதலும் மிகச் சரியான உண்மையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உனக்கு ஏற்றதை கொடுத்து உன்னை வாழ்க்கையில் பேரதிசயப்படுத்த வேண்டும். எல்லாமும் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். வராகி எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுத்து உன்னை தலை நிமிரச் செய்வாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி எல்லாவற்றையுமே உனக்கு நடத்திவிட வேண்டிய காலம் இது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வராகியினுடைய ஒற்றை நம்பிக்கை தன் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற விஷயங்கள்தான். தன் பிள்ளைகள் எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்கிறார்கள் என்ற ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிடைத்திட்ட இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் வந்திருந்தாலும், எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ இன்னல்களை சந்தித்திருந்தாலும், இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரியானபடி இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி கிடைக்கும் விஷயங்களை நீ உனக்கானதாக மாற்றும் நேரம். இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நம்பிக்கை எப்பொழுதும் உனக்கு சந்தோஷமாக பிறக்க வேண்டும். என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ ஒருபோதும் விட்டு விடாதே. உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? உனக்கான மாற்றங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ மனநிறைவோடு பெற்றிடத்தான் வேண்டுமல்லவா? இனி என்ன நடந்திரது, ஏது நடக்கிறது என்ற உன்னுடைய குழப்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கென்று நான் தரக்கூடிய மாற்றத்தை நீ உணரத் தொடங்கிய வேண்டிய நேரம். என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பதை விட நிச்சயமாக நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை பிறக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுதும் நிரந்தரமாக உனக்கு இது இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா ஆசைப்படுகின்றேன். இன்றையும் நாளையும் மட்டும் கணக்கில் கொண்டால் போதுமா? இனி வரக்கூடிய நேரங்களை நாம் என்னவென்று கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை என்னவென்று நாம் உணர்ந்திட வேண்டும். முன்னின்று நம்முடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் எப்பொழுதும் நம் வசமாக்கிவிட வேண்டும் என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் நீ அனுபவித்த உன்னுடைய துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் நிச்சயம் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி எதற்கெடுத்தாலும் நீ வருந்திக் கொண்டு நிற்பதை விட எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் மனம் வருந்திக் கொண்டு நிற்காமல் உன்னை சுற்றி வந்து இந்த தாயானவள் நான் கொடுக்கின்ற அன்பினை நீ முழு மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு நல்லதை செய்ய யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் உனக்கு ஒரு நல்லதை நடத்த இந்த வராகி வந்தால் என் வார்த்தைகளை கேட்காமல் நீ தவிர்த்து விடுகின்றாய். இது எந்த வகையில் நியாயம் என்று நீ ஒருமுறை சிந்தித்து பார்த்தாயா? இதையெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து பார்த்தாயா? என் குழந்தையே, நம் வணங்குகின்ற நம்முடைய தெய்வங்கள் நமக்கு எல்லா நிலையிலும் உதவி செய்ய வருகின்றவர்கள். நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லா சூழ்நிலையிலும் நாம் விரும்புகின்ற மாற்றத்தை நமக்கு கொடுக்கின்றவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் யோசிக்கின்ற விஷயங்களை நமக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? வராகி சொன்னால் அதில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகி நம் முன்னால் வந்து நின்றால் நாம் எல்லா மாற்றங்களையும் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ கவனமாக உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரத்தான் வேண்டும் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. என்னாலும் உனக்கு எதுவும் நடக்கட்டும், என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களையும் கொடுக்கட்டும். அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய வெற்றியையும் நீ கண்கூடாக காண வேண்டும் அல்லவா? என் பிள்ளை தான் நினைத்து இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்காத பல விஷயங்களை கூட நம் முன்னால் வந்து நிற்கின்றவர்கள், கஷ்டத்தில் இருக்கின்றவர்கள் யாரேனும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நீ யோசிப்பாய் அல்லவா? உன்னுடைய இந்த மனநிலை நிச்சயமாக என்னவென்று நான் அறிவேன். உனக்குள் இருக்கும் இந்த சூழ்நிலையை நான் நிச்சயமாக உணர்வேன்.
என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நீ கவனமாக எடுத்துக்கொள்ளும் நேரம் அத்தனையிலும் இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கென நம்பிக்கையை விதைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கடந்து வந்த காயங்களை உனக்கு ஆற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த வராகி முடிவெடுத்து விட்டேன். அதனால்தான் புரட்டாசி மாதம் முடிவதற்குள் ஒரு முறையாவது இந்த வார்த்தையை நீ சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா முன்னால் வந்து நின்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு வேதனைகளை தந்தது என்றாலும், எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கவில்லை என்றாலும், இனி நடப்பது எல்லாமும் நல்லதை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து விட்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் நாம் நாமாக வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. நீயாக இருந்து உன் வெற்றியை பெறுவதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே போதும். இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன் வசமாக மாறும். அதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை எந்த நிலையிலும் நான் மாற்றி விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் நடத்தி விடுவேன். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் என் பிள்ளை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கான நேரங்களைக் கண்டு நீ எப்பொழுதும் சரியானபடி உன் வெற்றியை உணர்ந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையுமே உனக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் வரக்கூடிய இந்த நிலையை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி எல்லா நிலையிலும் உனக்கு சந்தோஷம் என்பது உறுதியாக கிடைக்கும் அல்லவா? எல்லா நிலையிலும் மகிழ்ச்சி என்பது உனக்கு உறுதியாக உணர்ந்துவிட வரும் அல்லவா? இனிமேல் எதையுமே நீ எண்ணி வருந்தாதே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமும் உனக்கு மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் முடியட்டும், இனிமேல் வரக்கூடிய நேரம் உனக்கு நல்லதாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பியதை நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் நேரம். என் பிள்ளை தான் ஆசைப்பட்ட பல விஷயங்களும் தன் வாழ்க்கையில் கிடைக்கப் போவதை என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எதையுமே எண்ணி நீ கலங்கி நிற்காதே. எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும். உன்னோடு இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும். என் பிள்ளையே, அப்படி நாம் என்ன சொல்ல வேண்டும் என்று நம் தாயானவள் சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, புரட்டாசி மாதத்தில் முழுமையிலும் ஒரு முறையாவது இந்த வார்த்தையை நீ சொல்லி இருந்தால் அது போதும். அதுவே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, பெருமாளினுடைய நாமத்தை தான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஓம் நமோ நாராயணாய நமக என்று சொல்வதோ அல்லது பெருமாளினுடைய பெயர்களில் ஏதேனும் ஒன்றை நாமமாக நீ உச்சரித்தாலே போதும். நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். நான் இருந்து நடத்தும் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உனக்காக எதையுமே நான் நடத்திவிட தயாராக இருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் தவிர்க்க மாட்டேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் உனக்கு உணர வைத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடியில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். எப்பேற்பட்ட விஷயத்தையும் அது விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்தையும் இந்த வாழ்க்கை உன்னிடமிருந்து பறித்துவிடக்கூடாது. நீயாக இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக கண்டு கொள்ளும் நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தையும் உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுப்பேன். மிக பெரிய மகிழ்ச்சியையும் நான் உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்துவேன். எத்தனையோ முறை என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கு பலன் கிடைக்காமல் போனது. ஆனால் இனிமேல் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியும் மகிழ்ச்சியும் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது என்றும் உனக்கு நல்லதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்களை உணர்த்துவதாகவும் எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு உன் கஷ்டங்கள் தீரட்டும். இன்றோடு உன் வேதனைகள் உனக்கு முடியட்டும். இனி நடந்து முடிந்த ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த தாயின் அன்பு ஒருவரை விட்டுவிடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என்னுடைய அன்பு ஒருவருக்கு துன்பங்களை கொடுக்காது. அவர்களுக்கான மகிழ்ச்சியைத்தான் தேடி தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் பிரச்சனைகளும் வேதனைகளும் முடிந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம். உனக்கான ஆச்சரியங்களை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு நிலையாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், நீ இருந்து அடையக்கூடிய மகிழ்ச்சியையும் உச்சத்தையும் நீ தொடாமல் சென்று விடாதே. நீ விரும்பியது ஒவ்வொன்றுமே உனக்கான மன நிறைவை என்னாலும் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா சொன்ன விஷயம் நினைவில் இருக்கிறதல்லவா? பெருமாளினுடைய நாமத்தை நீ உச்சரித்தால் போதும் என்றுதான் சொல்கின்றேன்.
அது உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். மாதம் முடியப் போகின்ற நேரம் நீ அவரை நினைத்திருக்கிறாய் என்பது அவருக்கு தெரிந்தாலே போதும். நிச்சயமாக உனக்கு அவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டார். உன் முன்னால் நின்று அவர் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்காமல் செல்ல மாட்டார். இனி உன் வெற்றியை நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தும் காலம். இனி அத்தனையையும் நீ புரிந்து கொள்ளும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் இருக்கும் மாற்றத்தை உணரும் தருணத்தில் நீ எதையுமே நிச்சயமாக நம்பிக்கையோடு பெற வேண்டிய காலம் இது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நான் கொடுக்கும் நேரம் எதையுமே விட்டுவிட்டு என் பிள்ளை நீ வருந்தாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.